Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னென்னா, நம்ம தொடர்ந்து வசியத்தை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம், மாந்திரிக வசியத்தை. ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, லோக வசியம் அப்படின்ற ஒரு மெத்தடை இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை பற்றி யார் சொல்கிறாங்க அப்படின்னா, அகத்தியர் மாந்திரிக காவியத்தில் சொன்ன ஒரு அற்புதமான பாடல், அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை மட்டும் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் ஃபேமஸ் ஆகிடலாம். இதான் அர்த்தம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்காக நிறைய விஷயம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த காலத்தில் ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி தேடும்போது நம்முடைய அகத்தியர் கையில் மாட்டினது தான் என்ன மூலிகை. என்ன மூலிகை அப்படின்னா, லோக வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலி மூலிகை. ஸோ அதுக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன், ஃபேமஸ் ஆகிறதுக்கான ஒரு மெத்தட். சரி, ஓகே, எப்படி இதை வந்து நம்ம செய்யலாம் அப்படின்ற முறை. அதாவது இந்த மூலிகையை நம்ம வந்து கையில் எடுத்துக்கிட்டு வச்சு நம்ம செயல்படுத்தும் போது நாடே உங்களுக்கு வசியமாகும் அப்படின்னு நம்முடைய அகத்தியர் அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி சாத்தியமா இல்லையான்னு அது ஒரு ஆய்வுக்குட்பட்ட ஒரு விஷயந்தான். அதை பற்றி எனக்கு அன்னோன், எனக்கு சுத்தமாக நாலேஜ் இல்லை. ஒரே ஒரு நம்பிக்கை தான், சித்தர்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம். அதனால் அவங்க சொல்வதெல்லாம் உண்மை தான் அப்படின்னு நம்ம நம்புகிறோம், அவ்வளோதான். அகத்தியர் மாந்திரிக காவியத்தில் ஒரு அற்புதமான ஒரு பாடலை நம்முடைய அகத்தியர் சொல்கிறார். என்ன பாடல் அப்படின்னா, ஆகுவா எம்பளவா புலஸ்தியா கேள் அப்பனே பூனைத்தாள் வணங்கி மேனி வகுடனே சாபமத்தை நீக்குவதற்கு வலம் பெரிய பிரணவமே தேன்றாக்காள் சாகுயுடைய வட்சரமாம் தூ தூவாகும் சதுர மன்னர்தான் மயங்கும் தழைதானாகும் நாகுடனே லட்சமுருவோ துவோது நாயகனே நாடெல்லாம் வசியம்தானே அப்படின்ற ஒரு பாடலை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். சரி, இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு நான் தேடும்போது புலஸ்தியா அப்படின்றார். யாரை சொல்கிறார் புலஸ்தியா அப்படின்னா, என் சீடனே கேளு நான் சொல்கிறத அப்படின்னு அர்த்தம். என்ன சொல்கிறாருன்னா, பூனை வணங்கி அப்படின்ற ஒரு செடி இருக்குது. அந்த செடியை அந்த செடிக்கு நீ என்ன பண்ணுனா சாபத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சாபம் நீக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை நீ சொல்லணும் அப்படின்றார். என்ன மந்திரம் அப்படின்னா சிம்பிளான மந்திரம் தான். தூ தூ அப்படின்னு ரெண்டே வார்த்தை தான். தூ அவ்வளோதான். நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். தூ தூ அவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு மூணு மணி நேரம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு லட்சம் முறை சொல்கிறது போல் ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அது ஒரு டைம் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வர்ற மாதிரி ஒரு டைம் வச்சுக்கோங்க. தூ தூன்றது தான் சின்ன வார்த்தை தான். அது தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த மூலிகைக்கு முன்னாடி உட்காந்து தொடர்ந்து த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து தியானம் தியானம் செய்து அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி நல்லா ஓதி உரு எடுத்து உரு கொடுத்த பிறகு அதை நாம் பிடுங்கி எடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நாடு எல்லாமே உனக்கு வசியமாகும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் மாந்திரிக காவியத்தில் எல்லாருக்கும் ஒரு வாக்கு கொடுக்குறாரு. என்னுடைய கேள்வி, இது உண்மையா இல்லையான்னு உண்மையாகவே எனக்கு தெரியாது. இது ஒரு ஆய்வுக்குட்படப்பட்டது, ஒரு ஆராய்ச்சிக்குட்பட்டது, அவ்வளோதான். நாமளே செய்து இது உண்மையா இல்லையா ஆராய்ச்சி பண்ணி செய்து பார்த்தா தான் நமக்கே தெரியும், அவ்வளோதான். ஆனால் நம்முடைய பாடல்களில் சொல்லப்பட்ட ஒரு தகவல் இது. இது உண்மையா இல்லையான்னு நீங்கள் தான் தேடி பார்க்கணும். என்ன நான் வந்து தகவலை மட்டும்தான் என்னால் கொடுக்க முடிஞ்சது. இது குறித்து தானே லோக விஷயத்தை குறித்து தானே நிறைய மாந்திரிகள்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்கும்போது அவங்க விதவிதமாக சொல்கிறாங்க. நான் இதை இந்த ஒரு அகத்தியர் சொன்ன முறையை பற்றி கேட்கும்போது அவங்களால தெரியல அப்படின்னு தான் ஒரே வார்த்தை. ஏன்னா இதை வச்சிருக்கவங்கள அவர் என்ன சொல்கிறாரு, நாடே உனக்கு வசியமாகும்னு சொல்கிறாரு. ஆனால் நாடே வசியமான மாதிரி யாராக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியலை உண்மையாகவே. அவங்கக்கிட்ட அது இருக்குமானும் தெரியல. ஸோ என்னை பொறுத்தவரை இது ஒரு ஆய்வுக்குட்பட்டது. இது உண்மையாக ஆக்குறது பொய்யாக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் இதை அனுபவித்தவர் உண்மைன்னு இதை சொல்கிறாரு, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தக தகவலாக தான் நான் எடுத்துக்கிறேன். இது நான் படித்த ஒரு தகவல். அந்த தகவலை உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் சாத்திய ஆக்கன நம்முடைய அகத்தியர் அக அவருக்கு சாத்தியமாக்கப்பட்டது. கேள்வி, நமக்கு இது சாத்தியமாகுமா தெரியலை. தேடுவோம், சித்தர்களை குறித்த தொடர்ந்து தேடுவோம். நன்றி. அடுத்த பதிவில் நாம் வசியத்தை குறித்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி நாம் வசியத்தை குறித்து பார்த்துட்டே வரும்போது மோகனம் என்கிற முறையை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது சித்தர்களை குறித்த அந்த மாந்திரிக தக தகவல்களை நிறைய கொடுத்துருக்கேன். மாந்திரிக வசியத்தை குறித்து அட்டமா சித்துகள், அந்த சித்திகளில் அந்த எட்டு பிரிவில் முதல் பிரிவு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த பதிவில் ரெண்டாவது பிரிவு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்தது பார்க்க போகிறது என்னென்னா மோகனம். பிறரை ரொம்ப தன் மீது ரொம்ப ஈஸியாக அப்படி மோகம் செய்ய வைக்கிறது அப்படின்ற முறையை நம்முடைய சித்தர்கள் பல விஷயங்களை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு தெரியாத தெரியாததான் நம்ம முயற்சி செய்தால்தான் அது என்னென்னு தெரியும். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்த பதிவில் அந்த தகவலோடு உங்களோட கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். மிக்க நன்றி. ஏன்னா என்னுடைய நண்பர்கள், என்னுடைய குருநாதர் கூட நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் எது உண்மையாகவே ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சில விஷயங்களை பார்த்து ஆராய்ச்சி ஆராய்ச்சிக்குட்பட்ட விஷயத்தை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஆராய்ச்சிக்குட்பட்டு ஆராய்ச்சியில் அனுபவமானதும் நான் உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன் இனி வரக்கூடிய பதிவில். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த பதிவு உங்களுக்காக காத்துட்ருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கூட. நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவல் தகவலுடன் பார்ப்போம். நன்றி.